தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசு பள்ளியில் சாதிச்சண்டை. வள்ளியூர் அரசு பள்ளியில் சாதிச்சண்டை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். வள்ளியூரில் உள்ள அரசு பள்ளியில் மாணவர்கள் கழிப்பறையில் ஒரு வாசகம் எழுதப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட ஒரு சாதியை பற்றி தரக்குறைவாக ஒரு வாசகம் ஒரு குறிப்பிட்ட சமூக மாணவர்கள் எழுதிவிட்டு சென்று விடுகின்றனர். இது சம்பந்தமாக மாணவர்களிடையே உள்ள அந்த இரண்டு சாதி மாணவர்களுக்கிடையே சண்டை முற்றுகிறது. பள்ளி வளாகத்திலேயே சண்டை, அடித்து காயப்படுத்துகின்றனர், மண்டையை உடைத்துக் கொள்கின்றனர். பள்ளி தலைமை ஆசிரியர் காவல்துறைக்கு புகார் அளிக்கிறார். காவல்துறை வந்து விசாரிக்கிறது. இரண்டு சாதிகளை சார்ந்த தலா 11 மாணவர்கள், மொத்தம் 22 மாணவர்களை காவல்துறை கைது செய்து சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறது. நீதிபதி எச்சரித்து அனுப்பிவிடுகிறார். இதுதான் நடந்திருக்கு. வள்ளியூரில் ஒரு அரசு பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் ஒரு சாதி சண்டை. 16 வயசு கூட இருக்காது பள்ளி மாணவர்களுக்கு. அவங்களுக்குள்ள இந்த ஒரு சாதி வெறி. விஞ்ஞானம் வளர்ந்துச்சுன்னா அறிவு வளரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி விஞ்ஞானம் வந்து வளர்ந்துச்சு, அறிவு வந்து மழுங்கி போச்சுன்னு தான் சொல்லணும். இந்த விஞ்ஞானத்தோட கண்டுபிடிப்புகள் தான் இன்ஸ்டாகிராம், இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இதெல்லாம் வந்த பிறகு அறிவு வளரும்னு சொல்லி பார்த்தா அறிவு மழுங்கி போகுது. அவன் ரீல்ஸ் போடுறான், சாதி பெருமையை பார்த்து ரீல்ஸ் போடுறான். டேய் நான் அவன்டா, அருவாளை கையில் தூக்கிட்டு, நான் கத்தியை பட்டா கத்தியை கையில் தூக்கிட்டு நான் இவன்டா, நாங்கள் வீர பரம்பரைடா. அப்போ மற்றவங்களாம் என்ன கோழைகளா? உனக்கு தான் அருவா தூக்க தெரியுமா, மற்றவங்களுக்கு அருவா தூக்க தெரியாதா? உனக்கு தான் வெட்ட தெரியுமா, மற்றவங்களுக்கு வெட்ட தெரியாதா? நான் அந்த பரம்பரைடா. நாக்கை துருத்திக்கிட்டு கண்ணை உருட்டிக்கிட்டு பேசுகிறது, மீசையை முறுக்கிக்கிட்டு பேசுகிறது. நேற்று திருச்சியில் ஒரு 16 வயசு பையன் வந்து திருச்சி எஸ்பிக்கும் ஐஜிக்கும் கொலை மிரட்டல் விடுத்து ரீல்ஸ் போடுறான். நீ தானே ரவுடி துறையை என்கவுண்டர் பண்ணது புதுக்கோட்டையில், இரு பார் உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி பட்டாக்கத்தியை காமிச்சிட்டு ரீல்ஸ் போடுறான். உடனே காவல்துறை அரெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. விஞ்ஞானம் வந்து வளர்ந்துச்சுன்னா அறிவு வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அறிவு மழுங்கி போகுது. இன்னும் அந்த சாதியில் வந்து ஊறி போய் கிடக்குறாங்க பாருங்கள். திருந்தவே முடியாது இந்த மாதிரி ஜென்மங்களை. சாதியை விட்டு வெளியே வாங்கடா அப்படின்னு சொன்னால் வரமாட்டேங்கிறாங்க. இன்னும் அந்த சாதி பெருமையை, நீ சாதி பெருமையை பேசு, எதுக்கு போட்டு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சண்டையை போட்டு அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகுற? உனக்கு சாதியா சாப்பாடு போட போகுது, சாதியா உன்னை வாழ வைக்க போகுது?
இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்தில் இந்த பிரச்சனை முடிஞ்ச பாரு இல்லை. முந்திலாம் பொதுமக்கள் மத்தியில் தான் வந்து சாதி சண்டை வருது. இப்போ சமீப காலமாக பார்த்தா பள்ளிக்கூடத்துலேயே மாணவர்கள் மத்தியில் சாதி சண்டை. அந்தந்த மாணவன் கையில் கயிறு கட்டிட்டு வரான். அவங்கவுங்க சாதி கொடி கலரில் வந்து கயிறு கட்டிட்டு வரான். மஞ்சள் கயிறு, சிவப்பு கயிறு, கருப்பு கயிறு. இந்த கையில் கட்டியிருக்க கலரை வச்சுக்கிட்டே இவன் இந்த பையன் வந்து தேவமாறு, இவன் வந்து கள்ளர் சமூகத்தை சார்ந்தவன், இவன் வந்து அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவன், இவன் மறவர் சமூகத்தை சார்ந்தவன், இவன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவன், இவன் பறையர் சமூகத்தை சார்ந்தவன், இவன் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவன், இவன் பிள்ளைமாறு, இவன் நாடாறு, இவன் உடையாறு, இவன் கோனாறு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சலாம். ஏன்னா அந்த சாதி கொடியை வந்து அந்த நேரத்தில் வந்து கையில் கயிறை கட்டிட்டு வரான். இன்றைக்கி சண்டை, சாதி சண்டை, பள்ளிக்கூடத்தில் சாதி சண்டை வெக்கக்கேடான விஷயம். தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அதுக்கு தான் சொன்னேன், அன்றைக்கி தான் அந்த இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச உடனே தீண்டாமை ஒழிக்கிறதுக்காண்டி பிசிஆர்னு ஒரு சட்டத்தை போட்டு அரசாங்கம் ஒதுங்கிக்கிருச்சு. அப்படி ஒதுங்கினதுக்கு பதிலாக இந்த தீண்டாமை ஒழிப்பதற்கு ஒரு விழிப்புணர்வு இயக்கம் ஏற்படுத்தி இந்த அப்படி ஒரு பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் சாதியே இல்லாமல் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் ஒரு பிசிஆர் சட்டம், சாதியை பற்றி பேசினா பிசிஆர், சாதி கொடுமையை பற்றி பேசினா பிசிஆர் அப்படின்னு போட்டு சட்டத்தை போட்டு அரசாங்கம் ஒதுங்கிக்கிருச்சு. அதோட விளைவு தான் இது. சாதியை ஒழிப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் எதுவுமே செய்யலை. ரொம்ப வெக்கக்கேடான விஷயம். வள்ளியூரில் நடந்த சம்பவம். 22 மாணவர்கள் கைது பண்ணி நீதிமன்றம் சிறையை வந்து ஆஜர்படுத்தியிருக்காங்க. நீதிமன்றம் கண்டித்து விடுதலை பண்ணியிருக்கு. பள்ளிக்கூடத்தில் கழிப்பறையில் ஒரு குறிப்பிட்ட சாதியை திட்டி அவன் வந்து வாசகம் எழுதி போடுறான். படிக்க போன இடத்துல நீ படித்து முன்னேறு, அதை விட்டுட்டு அங்கே போய் உன் சாதி பெருமையை பேசுகிற, உன் ஊரில் காமி, உன் நாட்டாமைகிட்ட காமி, உன் தெருவில் காமி, அதையும் பள்ளிக்கூடத்தில் காமிக்கிற. இந்த படிக்கிற இந்த வயசுலேயே உனக்கு சாதி வெறி வந்துச்சுன்னா இன்னும் போக போக இன்னும் எத்தனை சாதி வெறி வரும், எத்தனை கொலை பண்ணுவ? ரொம்ப வெக்கக்கேடான விஷயம். நினச்சாலே வருத்தமாக இருக்குது. பள்ளிக்கூடத்தில் சாதி வெறி, சாதி சண்டை மாணவர்கள் மத்தியில் அப்படின்ட்டு. மாணவர்கள் சமுதாயம் தான் திருந்தணும். அதை சாதிங்கிறத விட்டு வெளியே வரணும். அன்றைக்கி தான் இந்தியா வல்லரசு ஆகும். அது வரைக்கும் இந்தியா வல்லரசு ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.